நாளைக்கு என்ன கிழமை?
நாளைய வெள்ளிக்கிழமை.
சரி, உங்க வம்ச பரம்பரையில வெள்ளிக்கிழமை கறி எடுத்து தான் வழக்கமா?
அத்தனை தவிர்ச்சி நாடகம், அதனால கறி எடுக்கல.
செட்டே போனால் போகட்டும்.
ஓய் ஓய், ஆயாலாம் கூத்து முடிஞ்சு போச்சு, எல்லாம் கிளம்புங்க. அவ்வளவு நம்மளும்.
கத்திய வாயில விட்டனா?
ஓ, நீங்களும் வாயில் விட்டு பழ வீட்டார் அட்டுக்குது.
இல்ல இல்ல தம்பி, எனக்கு வெக்கம், மானம், மரியாதை எதுவுமே இழந்து போய் வந்திருக்கிறேன்.
ஓய், வெக்கம், மானம், மரியாதை
நீ அப்படிலாம் நினைச்சு கூடாத.
அத்தானு. வெக்கம், மானம், சூடு, சொரணம் ஒண்ணுமே இல்லை.
எதுவுமே இல்லாம வந்திருக்கிறேன் நானு.
அங்க வீடியோ எடுத்துட்டு இருக்கிறாரு.
அது எது எடுத்தாலும் சரி, இந்த தொழில் செய்யறவன் அத்தனை பேரும் சிறியவர் முதல் பெரியவர் வரை நான் தான் என்று சொல்லி வாழ்வர் ஒருவரும் அல்ல.
சரி, ஆமா.
அப்படி போல
ஏய் கோமாளி, நீ அவரை கேன புண்டு நின்னா கூட காது கேட்காது.
ஓய், காதன செவுடா.
இல்ல அவர் கண்டுக்க மாட்டாருயா.
சரி சரி.
தம்பி, நான் ஏன் சொன்னேன்,
ஓய், ஏ எதனால சொன்ன?
இப்ப மான மரியாதைலாம் இழந்து போய் கூட வந்திருக்கிறேனே, நீ என்ன பேசினாலும் எனக்கு கோபம் வராதுன்னு சொல்றேன்னு என்ன தெரியுமா?
எதனால அப்படி சொல்றீங்க? ஏ
ஆனால் ஆணாக பிறந்த அப்பன்மார்களும் பெண்ணாக பிறந்த அரும்பெரும் தாய்மார்கள் சீர்சபையில் அமர்ந்திருக்காங்க.
அப்பமார்களும் ஆமா, கையளவு உலகளவு
கற்றது கல்லாதது அத்தன்மை போல் இருந்தாலும் கலைவாணி என்று சொல்லக்கூடியவங்க கற்றுக்கொண்டிருக்காங்க.
ஆமா,
அப்படி இருந்த போதிலும் மானிட ஜென்மத்தில் மனிதனாக பிறந்தவர்கள் யார் எக்குலத்து வேந்தராக இருந்தாலும் சரி, நான் தான் கற்றுக்கொண்டேன் அனைத்தும் என்று சொல்லி அகில உலகில் சொல்லியவர் ஒருவரும் அல்ல.
பிறந்தவர்கள் இருந்தாலும் சரி, ஒருவரும் அல்ல.
அப்படி போல அவரவர் அனைவர்களும் ஒன்று சேர்ந்து செட்டிச்சாவடியிலே எழுந்தருளிய செட்டி மாதவா, கடையில விற்கிற பன்னீர் என்றாலும் ஒன்று, அதிவீர சத்திரியர் என்றாலும் ஒன்று.
ஓய் ஓய், ஆமா, ஒன்று.
ஆனால் யார் தெரியுமா?
யாரி?
வாதாபியை கொள்வதற்காக. யாரு?
வாதாபிய.
வாதாபிய. ஏன் வாதாபியை கொள்றாங்க?
எதனால?
தேவர்களை அதம் செய்தான் சண்டாள நயவஞ்சகன்.
யாரு? வாதாபி. சரி.
அவன் குலத்திலே இருக்கக்கூடிய பாற்கடலிலே இருக்கக்கூடிய கங்காதேவியை அடக்கி வச்சான்.
சரி சாமி.
அப்படி இருக்கக்கூடியத நான் போகணும்னா தண்ணி விலகணும் அப்படி என்று வரத்தையும் பெற்றவன்.
தண்ணி விளங்கணும். சரி, யாரு? வாதாபி.
ஆமா, வாதாபி போய் முன்ன தண்ணிக்கு முன்ன கால் வைத்தா அவனுக்கு இடம் விடணும்.
இடம் விடணும்.
இடம் விட்ட பிறகு ரெண்டாவது எட்டு வச்சுனா பின்னாடி சுருக்கணும் அப்படி என்று வரம் பெற்றவன்.
பின்னாடி சுருக்கணும். சரி, யாரு? வாதாபி.
அதனால நான் தான் என்கின்ற அகந்தையினால் இருப்பதினால் தேவர்களை அனைவர்களும் அதாவதம் செய்தார்.
சரி, எப்படி?
அவன் எப்படி வரம் பெற்றவன் தெரியுமா? யார் ஒரு ஞோனி வழியில் பிறந்தவர்கள் யார் வந்தாலும் சரி, என் உயிரம் அடிக்க முடியாது அப்படி என்று வரத்தை பெற்றவன்.
சரி, படிக்க முடியாது. சரி.
அதனால இவனை எப்படி கொள்வதற்கு வழி அப்படி என்று யார் தெரியுமா?
வழி யாரு?
உலகத்திலே படைக்கக்கூடிய வேலை யாருக்கு?
வேலை யாரு?
பிரம்மாவுக்கு.
பிரம்மாவுக்கு.
இன்னும் விஷ்ணு என்று சொல்லக்கூடிய பாற்கடலிலே பாம்பிட மேல் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய விஷ்ணு பகவானாகப்பட்டவர் அவரும் உலகத்திலே கைலமலையிலே ஆண்டு வரக்கூடிய சிவபெருமான் மும்மூர்த்தி கடவுள் அனைவர்களும் ஒன்று சேர்ந்து என்ன செய்தார் தெரியுமா?
அவரும் என்ன
இந்த வாதாபீஸ்வரனை கொல்லணும், தேவர்களை அதம் செய்கிறான் என்று சொல்லி நினைத்து எங்கே சென்றார்?
கொல்லணும், நினைத்து எங்கே?
இமயமலை சாரலிலே சென்று சம்புகோத்திரர் என்று சொல்லக்கூடிய மகாமுனிவர் தேவர்களை பார்க்க வேண்டும் என்று பல வருட தவம் இருந்தார்.
சரி.
அதனால தேவர்கள் அனைவர்களும் காட்சி தந்து அவரிடத்திலே வரத்தை பெற்று யாகத்தை செய்து அதிலே பிறகு அந்த யாகத்தின் வழியாக அக்னியிலே பிறந்த அதிவீர சத்திரியர்.
யாகத்தை செய்து அதிவீரவன்னியர் ஆமா.
ஆனா மீன்பானம் பட்டு செத்தாலும் சாவார்களை தவிர உரம்பானம் பட்டு சாகவே மாட்டாங்க.
ஆமா, சாகவே மாட்டாங்க, ஆதரிப்பாங்க, கப்புனு மூச்சு பிடிச்சு போடுவாங்க.
ஆண்டினவர்களை முண்டனவங்களை ஆமா ஒழுக்கமா பதனமா இருக்கணும். அப்படி இருந்தாலும் அருமையும் பெருமையும் முகழ்ந்த வன்னிய சிகாமணிகளும் இன்னும் 4 வர்ணத்தார் இருப்பார்கள்.
ஆமா ஆமா.
யார் யாரு? வைசியா சூஸ்திரா என்று சொல்லக்கூடிய. ஆனால் இன்னும் ரெட்டியார்மார்களும் செட்டியார்மார்களும் இன்னும் அருந்ததியர்களும் இன்னும் ஆதி திராவிடர் அனைவர்களும் இங்க சீச்சபையில் அமர்ந்திருக்காங்க.
ஆமா.
அப்படி இருந்தாலும் அவர்களுக்கும் எங்களுடைய பாலமுருகன் நாடக சபா குழுவினர் அனைவரும் ஒன்று சேர்ந்து உங்களுடைய பாதத்தை எங்கள் சிரமீது வைத்து உங்களுக்கு மரியாதை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம் வணக்கம். அப்படி இருந்தாலும்
இருந்தாலும் ஓய் ஓய்
இன்று செட்டிச்சாவடியிலே குரு பெரியவர்களால் நிச்சயிக்கப்பட்டு இந்த நாடகத்தினுடைய பெயர் என்ன?
இன்னைக்கா சீத்தமிழ்ல போடுறாங்களே செம்பருத்தி, யாரடி நீ மோகினி, வெள்ளை திறந்தது கதவு.
ஆ சரி, இன்று இந்த செட்டிச்சாவடியிலே இப்படி அலங்காரத்தோடு இருக்கக்கூடிய தெய்வத்திற்காக இந்த முனியப்பனுக்காக வைத்திருக்கக்கூடிய நாடகம் என்ன தெரியுமா?
ஓய் சாமி, நீங்க நாடகாடுறீங்களா தெருக்கூத்தாடுறீங்களா?
தெருக்கூத்து தானே.
நீங்க தெருக்கூத்துன்னு தானே கேட்கணும்.
ஆமா, நாடகமும் அதையே தான் சொல்லுவாங்க, தெருக்கூத்தையும் அதையே தான் சொல்லுவாங்க.
நாடகம்னா இது தான் சீரியல்ல போடுறது. நீங்க வந்து தெருக்கூத்து நாடகம்னு கேட்டிருக்கணும், நீங்க மொட்டையா நாடகம்னு கேட்டீங்க.
சரி, ஓ அப்படியா, சரி கண்ணே.
ஆமா. போய்
அப்படி இருந்தாலும் மகாபாரதம், ஸ்ரீ மகாபாரதத்தில் ஒரு பாகமாக விளங்கக்கூடிய ஆரணியமான காண்டம் கண்டு சொல்லக்கூடிய அந்த நாடகத்தில் இன்று சிறந்தது, உலகத்திலே சிறந்த நாடகம்.
மகாபாரதம், எது?
ஆனால் தவசு என்கின்ற நாடகம், அர்ஜுனன் தவசு.
ஓ ஓ, அர்ஜுனன் தபசு.
கேளு, இன்னொருத்தர் சொல்லு,
அர்ஜுனன் தபசு
ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லு. ஸ்ரீ மகாபாரதத்தில் ஒரு பாகமாக விளங்கக்கூடிய
ஸ்ரீ மகாபாரதத்தில் ஓர் பாகமா விளங்கக்கூடிய அர்ஜுனன் தபசு.
அர்ஜுனன் தவசு என்கின்ற நாடகத்தை திடலில் அரங்கேற்றம் செய்துள்ளோம்.
ஆமா சாமி.
அப்படி இருந்தாலும் அரங்கேற்றம் செய்திருந்தாலும் இந்த அர்ஜுனன் தவசு என்கின்ற நாடகத்தில் நான் யார், என்னுடைய பெயர் என்ன சொல்லவா?
இந்த நாடகத்தில் உங்க பெயர் என்ன சொன்னால் தெரியும் சாமி, சொல்லுங்க.
அட புத்தியில் தான் சிறந்த சக்தியில் மிகுதி பெற்ற. அங்கே புத்தியில் தான் சிறந்த சக்தியில் மிகுதி பெற்ற. அங்க நாடெங்கு புகழ் பெற்ற தேசங்கள் தான் ஜோடிக்க. அங்க தாரநல்லா அந்த தர்மராஜ எந்த பேரு என் தோழமாரே. அந்த இடியில் போன பேரையும் முழங்கிட, அங்க இடியில் போன பேரையும் முழங்கிட, அங்கு வீணை தம்புருநாதம் முழங்கிட, தாராபூகள் படைத்த மாதவா
ஓய் ஓய், ஒண்ணும் நுழைய மாட்டேங்குது சாமி.
சொன்னது நுழைந்திருக்கணுமே, நுழையலையா?
ஏண்டா?
கல்யாணம் ஆகி 6 மாசம் ஆகுது.
ஆ
சரி
தனி கூத்தாடி இருக்கிற விடாத,
சரி.
சரி.
ஒன்னும் நுழைக்க முடியல. நாளைக்கு தான் கூத்தல்னு சொல்றாங்க.
ஆ ஆ
அதனால நாளைக்கு போய் ஒரு நுழை நுழைச்சு போடுறேன்.
ஏன் ஆட்சிக்காரன் கூட்டி போயிட்டானா? அதுக்கு என்ன
ஓய், எப்படி எப்படி அதான் எப்படி? இல்லப்பா, கூத்தாடினா அதை சொல்றாரு.
அது நுழைக்கல, கோழி கூட்டிட்டு போய் நலைக்கிறதுக்கு கொண்டுட்டு போனியே.
கோழிவா?
ஆடா
அது என்னப்பா பண்ண முடியும்?
ஆமா ஆமா ஆமா, இவ அப்படி ஆளுதான்.
ஏடா கோழி, டேய்
ஏப்பா
யா
ஏ கோழி,
இவர்தான் சொல்றாருன்னா நான் வந்து கோழி ஓக்குறாளா?
புடிச்சிட்டு சாத்தல.
நாங்க அப்படி சொன்னோமா?
அப்படி இருந்த போதிலும் பொறுமையில் தான் சிறந்த அருமை மாதர்கள் சூழ.
ஓய், அருமை மாதர்கள் சூழ
அப்படி இருந்த போதிலும் இடிகள் போல பேரிகை முழங்கிட, வீணை தம்புரு நாதம் முழங்கிட, என்னுடைய பெயரோ தாரா புகழ் படைத்த தர்மராஜன்.
இடுகிற போல நாகமுழங்கிடு. ஓ, தாரால் புகழ்படுத்த தர்மராஜன்.
ஒருமை குணம் படைத்த தாரா புகழ் படைத்த தர்மராஜன் என்னுடைய பெயரு.
தாரால் புகழ்படுத்த தர்மராஜ மன்னா இருந்தாலும் உங்களையும் பெற்றெடுத்த தாய் தந்தை யாரு?
என் தாய் தந்தையாரு என்ன 10 மாதம் தான் வந்து என்ன பாங்குடனே பெற்ற தந்தை, அங்கே பெற்ற தந்தை அந்த என்ன தோளால தட்டல் கட்டி தட்டல் கட்டி என்ன தொட மேல நடவடிக்கை அங்கே நடவடிக்கை என்ன தோளால அங்க தொடமேல நடவடிக்கை வளர்த்து வந்த அன்னையாலும்
அண்ணான்னு கூப்பிடுறான், தம்பின்னு கூப்பிடுறான்.
10 மாதம் தான் சுமந்து
அப்படியே நிறுத்துங்க. ஒரு சின்ன இருசாமி, ஒரு சின்ன ரிக்வஸ்ட்.
தாரா புகழ் படைத்த தரும. என்னடா எதா இருந்தாலும் ரிக்வஸ்ட் அது அனத்தமிட சொல்றேன்.
இறக்கட்டீங்களா?
அடிச்சு போச்சு.
பொறுமையில் தான் சிறந்த அருமை மாதர்கள் சூழ தாரா புகழ் படைத்த தருமராஜன் என்னுடைய பெயர்.
சூழ
என்னை 10 மாதம் 300 நாள் அங்கத்திலே சுமந்து விட்டு என் தந்தையோ பாண்டு மகாராஜன்.
உங்க தாய் தந்தை. ஓ, நீங்களும் பாண்டு அடிக்கிறீங்க.
ஏ என்ன பாண்டு கல்யாணத்து
ஏய், என்ன பாண்டு?
ஆமா சாமி, ஆமா சாமி, ஆள் இல்லாத
பாண்டு அடிக்கிறதுக்கு எல்லாம் அங்க ஆள் இருக்கிறாங்க.
சாயங்காலம் அடிச்சுட்டு இருந்தாங்களா பாண்டு?
என்ன அதெல்லாம் கொண்டுட்டு போயிட்டாங்க.
அதுல கொண்டு போயிட்டாங்களா?
நேராச்சு.
சரி.
இனிப்பு பண்டிகை முடிஞ்சது. நம்ம வேலையை பாக்குறதுக்கு அவங்க கிளம்பிட்டாங்க.
அவங்கள நீங்க துரத்து விட்டீங்க.
நாங்க துரத்தல, ஊருக்காரங்க துரத்திட்டாங்க.
எல்லாம் திருட்டு புண்டைங்க நீங்களாம்.
ஆமா,
நீங்க வரங்காட்டி தான் அவங்க போயிட்டாங்க.
அப்படியே கூட பேசு.
சரி.
அப்படி இருந்தாலும்
ஓய் ஓய், உங்க தந்தையோ பாண்டு மகாராஜன், உங்க தாயோ குந்தி மந்தார தேவி.
என் தந்தையோ பாண்டு மகாராஜன், என் தாயோ குந்தி மந்தார தேவி. குந்தி மந்தார தேவிக்கும் பாண்டு மகாராஜனுக்கும்
பாண்டு மகாராஜனுக்கு நீங்க சரியாக எத்தனை பேரு?
தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு.
அங்க கூடி நல்லா பிறந்ததோரு
தம்பி தம்பி
ஏடா கேன புண்டா
அந்த குணமான அண்ணன் தம்பி அங்க சேர்ந்து நல்லா பிறந்ததோரு கொடை. அங்க சரியாக 5 பேரு,
காலையில வாங்கிக்கலாம், காலையில வாங்கிக்கலாம்.
அங்க சரியாக 5 பேரு ஆண் பிள்ளை தான் பிறந்தோம். கூடி பிறந்ததோரு பாண்டு மகாராஜனுக்கும்
இருசாமி ஒரு நிமிஷம். ஜெயந்தியத்தை
ஜெயந்தியத்தைக்கும் குந்தி மந்தர தேவிக்கும் கூடி பிறந்தவர்கள் கூட்டுப்பால் உண்ணியவர்கள் சரியாக ஆண் பிள்ளையோ 5 பேர் பிறந்தோம்.
அடியோ மொண்டியாட்டம் வாக்க
ஏய் செத்து போயிரு ஆடு.
5 பிள்ளைகளா?
ஆ
சரியாவா? நீங்க நினைச்சா 5 பேர் பரவாயில்ல.
ஆ
யார் யார் சாமி?
ஆனா ஒருமை குணம் படைத்த தாரா புகழ் படைத்த தர்மராஜன் என்னுடைய பெயர்.
பொறுமை குணம் படைத்த உங்களுடைய பேரு தாரால் புகழ் படைத்த தர்மராஜ மன்னன் உங்க பெயர்.
ஆமா.
சரி.
இரண்டாவதாக வெற்றி மதகிரி வீமராஜன் என்று சொல்லக்கூடியவன்.
ஓ,
கருத்தமேனி பெருத்த உருவம் அகன்ற மார்போடு சீரிய சிங்கத்தை போல் பாயும் புலிய போல இருக்கக்கூடிய வீமராஜனோ எனது தம்பி, இளைய தம்பி.
இளைய தம்பி யாரு?
ஆமா, பீமன்.
பீமன். சரி.
மூன்றாவதாக இருக்கக்கூடிய ஆனால் அழகு மன்ன அர்ஜுன மகாராஜன்.
அர்ஜுன மகாராஜன்
மூன்றாவது பிள்ளை. அப்ப நான்காவது பிள்ளையாக விளங்கக்கூடிய நகுலன் என்று சொல்லக்கூடியவன் பிறந்தான்.
நகுலன்.
ஆமா.
சரி.
பிறகு சகாதேவன் என்று ஐவர்கள் பிறந்தோம்.
ஓ, தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன்.
தருமன், வீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் என்று ஐவர்கள் பாண்டவர்கள் பிறந்தோம். அப்படி பிறந்திருந்தாலும் மாதவா, நான் ஆண்டு வரக்கூடிய தேசம்.
நீங்க எந்த நாட்டுல வாழ்ந்து வரீங்க? ஓய், தேசம்.
அந்த குருகுலத்துல பிறந்த மன்னரா தர்மராஜன் விஜய நகுலன் சகாதேவன் ஐந்து பேர்களா. அந்த சந்திரகுலத்தில் பிறந்த மன்னரா அந்த தரும பீமன் விஜய நகுலன் சகாதேவன் ஐந்து பேர்களா. அந்த சந்திரகுலத்தில் பிறந்த மன்னரா அந்த பாண்டவரோ ஐவராஜா தருமராஜன் என்ன தெரியுமா? அட ஆண்டாரே எங்க சொந்த நாடு. அந்த அஸ்தினாபுரம் சொந்த நாடு தோணமாறு.
கொண்டா கொண்டா சோறு கொண்டா ரசம் கொண்டா பருப்பு கொண்டு வா, குழம்பு பத்தல கொண்டு வா கொண்டு வா.
மாதவா,
அப்படித்தான் சாமி பண்ணீங்க.
அப்படியேதான் மாதவா.
ஓய்
ஆனால் என்னுடைய பெயர் தர்மராஜனாக இருந்தாலும் நாங்கள் ஆண்டு வரக்கூடிய சாம்ராஜ்யமும் குருநாடு குருகுலம் சரியான சந்திரகுலத்திலே வாக்குப்பட்ட
பெயர் இருந்தாலும் சாமராஜ்யம் குருநாடு குருகுலம் சரியான சந்திரகுலத்தில் வாக்கப்பட்ட ஓ சரியான சந்திரகுலம்
வாக்கு பெற்ற சந்திரகுலத்திலே வாக்கு பெற்ற எங்களுடைய நாடோ அஸ்தினாபுரம்.
வாக்கப்பட்ட உங்களுடைய நாடோ அஸ்தினாபுரம்.
ஆமா.
ஏ சாமி, இந்த அஸ்தினாபுரம் நாடு உங்களுக்கு மட்டும் சொந்த நாடா இல்ல பங்கு வகையில் யாருன்னா வச்சுக்கிறாங்களா?
ஏப்பா? ஆமா. மாதவா,
ஓய்
இந்த அஸ்தினாபுரம் என்று சொல்லக்கூடிய நாடு மூதாதி தேவர்கள் மூவர்கள் பிறந்தார்.
யாராரு யாராரு
யார் யார் தெரியுமா? என் தந்தை பாண்டு மகாராஜனாக இருந்தாலும் மூதாதி தேவர்கள் என்று சொன்னனே.
இருந்தாலும் ஆமா,
முதன் முதலாக திருதராட்டிய மகாராஜன்.
ஓ திருதராட்டிய மகாராஜன்.
ஆமா, திருதராட்டிய மகாராஜன் முதல் பிள்ளை.
பிறகு சரி, பிறகு
எங்களுடைய ராஜ பரம்பரையிலே பிறந்தது திருதராட்டிய மகாராஜன் முதல் பிள்ளை.
முதல் பிள்ளை பாண்டு மகாராஜன், விதுர்ண மகாராஜன்.
இரண்டாவது பாண்டு மகாராஜன், மூன்றாவது விதுர மகாராஜன் என்று மூவர்கள் பிறந்தார். அப்ப திருதராட்டிய மகாராஜனுக்கு காந்தாரி என்கின்ற பெண்ணை திருமணத்தை செய்து கௌரவர்கள் சரியாக 100 பேர் பிறந்தார்.
செய்து ஓ கௌரவர்கள் சரியாக 100 பிள்ளை.
100 பிள்ளைகள் பிறந்தார்.
சரி.
அப்ப 100 பேர் பிறந்து 100 பேர் ஆண் பிள்ளை.
பிறந்து
துர்ச்சடை என்கின்ற ஒரு பெண்ணு 101 பேர் பிறந்தார்.
ஓ துர்ச்சடையோட 101.
ஆமா.
சரி.
யாருக்கு? திருதராட்டிய மகாராஜனுக்கும் காந்தாரி அம்மைக்கும் சரியாக ஆண் பிள்ளை 100, பெண் பிள்ளை 1, 101 பிறந்தார்கள்.
திருதராட்டியனுக்கு. சரி. பொட்டப்புல 1. சரி. ம்.
அப்படி பிறந்து புறத்துல சுகத்தோடு இருந்தார்கள்.
ஆ இருந்தார்கள்.
நாங்கள் பாண்டு மகாராஜனுக்கு குந்தி மந்தார தேவி, என்னுடைய தாயினுடைய பெயரோ குந்தி மந்தார தேவி.
குந்தி மந்தார தேவி.
எனக்கு தாய் தந்தை ஒன்று, தாய் இரண்டு.
உங்களுக்கு அப்படி?
ஆமா.
எனக்கு எப்படி தெரியுமா?
எப்படி?
அம்மா 1, அப்பா 5.
எத்த பேர் என்ன?
அம்மாளுக்கு 5 புருஷனா?
ஆமாங்க.
எப்படா?
அம்மா 1, அப்பா 5.
எப்படா 5 புருஷனா உங்க அம்மாளுக்கு?
நீ தப்பா நினைச்சிட்டீங்க. பெரியப்ப 2, சித்தப்ப 2, எங்கப்பா 1.
2, சரி சரி.
நான் கூட வேற மாதிரியா நினைச்சேன். சரி, அப்படி இருந்தாலும் செட்டி பாண்டு மகாராஜனுக்கு குந்தி மந்தார தேவியை திருமணத்தை செய்து 2 தாய்மார்களுக்கு ஐயா குந்தாதேவிக்கு தருமன், வீமன், அர்ஜுனன் என்று மூவர்கள் பிறந்தோம்.
ஓய் ஓய் 5 பிள்ளைங்க. சரி. மந்தார தேவிக்கு
மந்திரா தேவிக்கு நகுலன், சகாதேவன் என்று 2 பேர் பிறந்தோம்.
சரி.
அப்படி நாங்கள் பிறந்தது இருந்தாலும் நாங்கள் ஒற்றுமையாக அண்ணன் தம்பி ரத்த பாசம், ஒருவருக்கொருவர் எதுவுமே மனங்கோவாமல் படிக்கு ஐவர்களும் சுகத்தோடு வாழ்ந்து வந்தோம்.
ரத்த பாசம், வாழ்ந்து வந்தீங்க.
வாழ்ந்து வரும் தருவாயில நாடோ 56 நாடு.
ஓ, நாடோ 56 நாடு.
ஆமா.
சரி.
அங்கம், அருணம், அவந்தி, ஆந்திரம், லாடம், யவனம் 6 நாடு. இந்த 56 நாட்டிலே பாண்டவர்களுக்கு 5 பாதி நாடு.
பாண்டவருக்கு பாதி நாடு.
அந்த திருதராட்டிய மகனுக்கு, திருதராட்டிய மகாராஜனுக்கு பிறந்த பிள்ளைக்கு கௌரவர்கள் 100 பேரு.
கௌரவர் 100 பேர்.
முதன் முதலாக பிறந்த அந்த துரியோதனன் என்று சொல்லக்கூடிய வணங்காத முடி இணங்காத நெஞ்சம் படைத்தவன்.
யாரு? யாரு? பணங்காய் முடி.
வணங்காத முடி இணங்காத நெஞ்சம்.
ஓ, வணங்காத முடி இணங்காத நெஞ்சம் படைத்த துரியோதன மன்னன்.
துரியோதன மாமன்னனோ என்ன செய்தான் தெரியுமா?
என்னங்க?
சண்டாள நயவஞ்சகனாக விளங்கக்கூடிய என் பெரியப்பா மகனாக விளங்கக்கூடிய நானோ சித்தப்பார் மக்கள்.
சித்தப்பா மக்கள்.
சண்டாள நயவஞ்சகை கேட்டே ஒன்றா இரண்டா 1000 வஞ்சகத்தை செய்தான் நயவஞ்சகன் சண்டாளன்.
ஓய் ஓய் துரியோதன 1000 வஞ்சகம் செய்யறாரு உங்களுக்கு.
ஆமா.
சரி.
என்ன செய்தான் தெரியுமா?
என்ன சாமி?
போகும் தடத்தில் பொய்க்குழி வெட்டி.
ஓ, உளுந்து சாவுட்டுன்னு.
பாண்டவர்கள் உளுந்து செத்தா நம்ம நாடு, இந்த நாட்டை நாமளே ஆளலாம்.
நாமளே ஆளலாம்.
போகும் தடத்தில் பொய்க்குழி வெட்டினான்.
பொய்க்குழி.
ஆனால் உண்ணுகின்ற சாதத்தில் நஞ்சு என்ற விஷத்தை கலந்தான்.
ஓ, தின்னு சாவுட்டும்.
சாவட்டும்னு. ஏய், படுக்கின்ற பாய்தலிலே பாம்பு தனை விட்டான்.
ஓய், பாம்பு கடி சாவுட்டலாம்.
ஆமா.
சரி.
குளிக்கின்ற தண்ணியில் கூரூசி நட்டு வைத்தான் சண்டாள நயவஞ்சகன்.
கூரூசி குத்தி சாவுட்டுன்னு.
ஆமா.
ஏ சாமி.
அப்ப அதை மட்டுமா? கேட்டே அந்த ஆயருடைய கிருபையினால், ஆயர்பாடியிலே வந்திருக்கக்கூடிய கண்ணனுடைய கிருபையினால் ஐவர்களுமே தப்பி பிழைத்தோம்.
ஓய் ஓய். கிருபையினால் தப்பி பொழைச்சீங்க.
ஆனா அவனுக்கு அந்த துரியோதனனுக்கு ஜெகனி என்று சொல்லக்கூடியவனை வைத்து அவனோ 1000 வார்த்தைகளை அவன் சொல்ற வார்த்தை கோடு போட்டா ரோடு போடுறான்.
ஏ சாமி, கோடு போட்டா ரோடு போடுறான்.
யாரு? ஜெகனி கோடு போட்டா அவன் ரோடு போடுறான்.
அப்படி போட்டிருக்கும் தருவாயில என்ன செய்தான் தெரியுமா?
என்ன சாமி?
தந்திர மார்க்கமாக வரவழைத்து சூது பகடை ஆட வேண்டும் அப்படி என்று ஏய் சூது பகடை ஆட வைத்து சண்டாள நயவஞ்சகன் என்ன செய்தான் தெரியுமா?
ஓய் ஆட வைத்து என்ன சாமி?
அந்த சகுனியை முன்ன வைத்து அவனோ என்னை தந்திர மார்க்கமாக அஸ்தினாபுரத்துக்கு அழைத்தான்.
சரி, அஸ்னாபுரத்துக்கு.
ஆமா, அஸ்தினாபுரத்துக்கு அழைத்த உடனே அங்கே போகின்ற பொழுது அந்தி சாயம் முடிந்தது.
சரி, சரி,
அந்தி சாயம் முடிக்கும் தருவாயில பார்த்து தர்மராஜா என்னோடு கூட உட்கார்ந்து இரண்டு பேரும் தாய விளையாடலாம் வாருங்கள் என்று சொன்னான்.
பார்த்து தாய விளையாடலாம்.
அப்ப சொன்னேன், தாயம் விளையாடினால் விபரீதங்கள் நடந்தால் என்ன செய்வது என்று கேட்டேன்.
சரி, நீங்க கேக்குறீங்க.
ஆமா ஐயா, உனக்கு விபரீதங்கள் எதுவும் நடக்காது, நீ வா, நாம சும்மா விளையாடலாம் வா அப்படி என்ற தந்திர மார்க்கமாக சகுனி வார்த்தை கேட்டு என்னை முன்னால உட்கார வைத்து என்ன செய்தான்?
சரி எதுவும் நடக்காது, வா, சும்மா விளையாண்டுக்கலாம். என்ன?
சூதாடினான்.
ஓ, சூது.
சூது பகடையாடி நாடு நகரம், முதல் நாட்டை வச்சு ஆடணும், நகரத்தை வச்சு ஆடணும், பொண்டாட்டி வச்சு ஆடணும், பிள்ளைங்களை வச்சு ஆடணும், சொத்து சுகம் வரையோடு உப்பு சட்டி வரையோடு அனைத்துமே பகடையில் தோற்று
ஓ, நாடு நகரம். ஆடணும், ஆடணும். ஓ, எல்லாத்துலயுமே நீங்க தோத்து போயிட்டீங்க.
அனைத்துமே தோல்வி அடைய வைத்தான்.
யாரு?
நயவஞ்சகனாக விளங்கக்கூடிய சகுனியினுடைய வார்த்தை கேட்டு அத்தனைக்குமே தோல்வி அடைந்து அவன் என்ன செய்தான் தெரியுமா?
துரியோதனன். என்ன?
அடே பாண்டவர்களே, ஐவ பஞ்ச பாண்டவர்களும் இனிமேலும் இங்க நாடு இல்ல, போங்கடா காடு
நாடு இல்ல, போங்கடா காடு.
அப்படி என்று ஒரு வார்த்தை சொன்னான்.
சரி,
அப்ப கை கட்டி வாய்ப்பதைத்து அப்படியே தூணோடு தூணாக நின்று இருக்கும் தருவாயில இந்த நாடு நகரம் நவநித செங்கோல் அனைத்துமே சூது பகடையாடி எனக்கு சொந்தம், உங்களுக்கெல்லாம் இல்ல, போங்கடா காடு என்று சொல்லி அது என்ன செய்தான் தெரியுமா?
எல்லாமே எல்லாமே தோத்துட்டீங்க. இல்ல. என்ன?
நய வஞ்சகனாக விளங்கக்கூடியவன் 12 வருடம் கானகம், ஒரு வருடம் அக்கியாதவாசம் கழித்து வந்தால் நாடு, இல்லை என்றால் போங்கடா காடு என்று சொல்லிவிட்டான் சண்டாளன்.
நாடு. சரி,
அன்று நாள் முதல் இன்று நாள் வரைக்கும் நாங்கள் கை கட்டி வாய்ப்பதைத்து பாஞ்சால துரோபதையை வைத்து என்னுடைய மனைவியாக விளங்கக்கூடிய பாஞ்சால துரோபதை பாஞ்சால நாட்டிலே திருமணத்தை செய்து வந்து பாஞ்சால நாட்டிலே ஆளுக்கு ஒரு வருடம் காலம் கழித்து வருகிறோம்.
சரி சாமி.
அப்படி இருந்தாலும் என் பாஞ்சால திரௌபதியும் சபதத்தை வைத்திருக்காங்க.
எப்படி?
இதே என்னைக்கு இருந்த போதிலும் உன்னை உன்னுடைய உதரத்தை நான் தலையால் எண்ணெயாக தேய்க்கணும், உன் பழுவெலும்பை எடுத்து சீப்பாக செய்வனும் அப்படி என்று ஒரு நாள் சிகைப்பிடித்தில்தான் துச்சோதனனை விட்டு அதற்காக பாஞ்சால திரௌபதியாகப்பட்டவர் சபதத்தை வைத்தார்.
ஜீவனும். சரி,
அவர் சபதமும் நிறைவேற வேண்டும், அவத்த கூந்தல் மூடிய மாட்டேன் என்று சொல்லி பாஞ்சால திரௌபதியை வைத்தார் சபதம்.
நிறைவேற வேண்டும். சரிங்க.
அதனால எங்களை பாண்டவர்கள் கானகம் ஓட வேண்டும் என்று ஓட ஓட நினைத்தான் சண்டாள நயவஞ்சகன்.
துரியோதனன்.
எல்லாம் கை கட்டி வாய்ப்பதைத்து 12 வருடம் கானகம், ஒன்னாவது சூரியவனும், ரெண்டாவது ரோமரி சிவனும், மூணாவது முறுக்குமகாரி சிவனும், நாலாவது காலமகாரி சிவனும், ஐந்தாவது சைந்துவனும், ஆறாவது காமதேன் பருவதம், ஏழாவது ஏழாவது கந்தர்வனம்,
காடகம், சூரியவனம், ரோமரி சிவனம், சரி, சைந்தவனம், காமதேனு கெந்திரவனம்,
ஆ ஆ
எட்டாவது குருமகாரி சிவனம், ஒன்பதாவது ரோமரிஷி வனம்.
குருமகார சிவனம், ரோமரி சிவனம்
நாங்களோ 9 வருட 8 வருட காலம் முடிந்து
ஆ
முடிந்து
9வது ரோமரிஷி வனத்திலே
ஆ
கால் எடுத்து வைக்கிறீங்க.
கால் எடுத்து வைத்தோம். அப்ப என்ன நடந்தது தெரியுமா?
என்ன?
ஐயா, நீங்கள் யாரு?
நீங்க யாரு?
யாரு
ராஜ பரம்பரை போல் தெரிகிறது.
தெரிகிறது.
அந்த காட்டிலே வனத்திலே வாழக்கூடிய ரோமரிஷியாகப்பட்டது
தெரிகிறது.
ஆ ஆமா,
என்னுடைய வனம் இது.
என்னுடைய வனம் இது.
இந்த ரோமரிஷி வனம் என்று சொல்லக்கூடிய என்னுடைய வனம்.
வனம்.
நீ கால் எடுத்து வைக்கிறீங்க, உங்களை பார்த்தா ராஜ பரம்பரையில போல தெரிகிறது. நீங்க யார் என்று கேட்டாங்க.
தெரியுது.
ஆ
சரி.
அப்ப கேட்ட உடனே நான் சொன்னேன், ஐயா, என்னுடைய தந்தையோ பாண்டு மகாராஜன்,
என்னன்னு? உங்க தந்தையோ பாண்டு மகாராஜன்.
என் பெரியப்பாருடைய இடுக்கத்தினால் நாங்கள் ஆரண்யம் கானகம் வந்தோம் என்று சொல்லி நடந்ததெல்லாம் கூறினேன்.
கூறுனீங்க.
அப்ப அந்த வாசியாக நிற்கக்கூடிய
போய் நின்று
அந்த மார்க்கமாக நின்று, ஆனால் வேதவியாசர் என்று சொல்ல என்ன சொன்னார் தெரியுமா?
என்ன சுவாமி?
ஐயா, 12 12 3 12 36 வருடம், 3 12 36 வருடம் கானகத்திலேயே தெரிந்தாலும் அந்த துரியோதன நாடு கொடுப்பதல்ல, இல்ல.
36 வருடம் தெரிந்தாலும் நாடு கொடுப்பதா இல்ல.
அதனால நான் சொல்லும் வார்த்தை கேளுங்கள் என்று சொல்லி ஆசிரியர் வாக்கு சொன்னது.
சொல்லி ஓ, ஆசிரியர் வாக்கு.
ஆமா, வேதவியாசர் சொன்னார்.
சரி,
அப்ப என்ன சுவாமி செய்ய வேண்டும் என்று கேட்டோம்.
கேட்டீங்க.
அப்ப வேதவியாசர் சொன்னார், ஐயா, யாராக இருந்தாலும் சரி, நீங்களோ ஐவ பஞ்ச பாண்டவர்கள், நீதி நேர்மையோடு இருக்கக்கூடியவங்க.
என்னன்னு? சரி, பாண்டவர். ஆமா.
அவர்களோ யாராக இருந்தாலும் சரி, ஒருவர் சென்று பாசிபதாசனம் வாங்கிட்டு வரணும்.
சரி, வாங்கிட்டு வரணும்.
எங்க?
எங்க சாமி?
கைலமலையிலே சென்று சிவபெருமானிடத்தில் தவத்தை செய்து பாசிபதாசனம் கணை வாங்கி வந்தேனால் அந்த நாட்டை நீ ஆளலாம் அப்படி என்று வேதவியாசர் சொன்னார்.
ஆளலாம். சரி.
அந்த வார்த்தை கேட்டு அப்பொழுது நான் போகிறேன் என்று சொன்னேன்.
நீங்க
ஏன்னா சூது பகடை ஆடினது நான் தானே, பாஞ்சால திரௌபதி அவத்த கூந்தல் முடிய மாட்டேன் என்று சொல்றது என்னால தானே, கானகம் வந்ததும் என்னால தானே அப்படி என்று நினைத்து நான் போகிறேன் என்று சொன்னேன்.
நீங்க தான், உங்களால தான், உங்களால தான். நீங்க.
ஆமா, என் மாமன் கண்ணன் என்ன சொன்னார்?
சரி. என்ன?
அது தருமா, நீ போனேன்னா தடத்துல போயிட்டே இருப்ப.
ஆமா.
பாசிபதா கணையை வாங்கிட்டு வரும்போது தாரா புகழ் படைத்த தர்மராஜன் என்று கையெடுத்து கும்பிட்டு எனக்கு தர்மம் கொடுங்கன்னு கேட்டேன்னா அங்கேயே கொடுத்துட்டு வந்துருவீங்க, அதனால உனக்கு ஆகாது அப்படி என்று கேட்டார்.
நீங்க தருவம் பண்ணிடுவீங்க. உனக்கு ஆகாது.
சொன்னார். அதை மறுத்து பிறகு என் தம்பியாக விளங்கக்கூடிய வெற்றி மதகரி வீமராஜன் போறான்.
வீமராஜன்.
தம்பி, நீ ஆகாது.
நீ ஆகாது.
அப்ப எப்படா தவம் செய்வ அப்படி என்று கேட்டாங்க. வெள்ளிங்கிரிக்கு போவேன், போன உடனே என்னுடைய திண்ட ஊனுவேன், திண்டுக்கு முன்னால நின்று என்னுடைய தலை கீழா மேல காலை நீட்டி தவம் இருப்பேன்.
ஊனுமை.
ஒரு நொடிச்ச நொடி பார்ப்பேன், 3.25 நொடி நேரம் இருப்பேன். கொடுத்தால் பார்ப்பேன், கொடுக்கலை என்றா என் கையிலே இருக்கக்கூடிய கெத்தையால ஓங்கி ஒரே அடி அடிப்பேன்.
அந்த சிவபெருமான் எப்படி இருந்தாலும் எனக்கு வரம் கொடுத்தான் ஆகணும் அப்படி என்று என் மாமன் இடத்துல சொன்னான்.
வரம் கொடுத்தே ஆகணும் சரி.
அப்ப பார்த்துட்டு, தருமா, ஏ பீமா, உனக்கு தகாது, நீ பொறு அப்படின்னு சொன்னாங்க.
போய் நீயும் பொறு
பிறகு நகுலன் சகாதேவன் இரண்டு பேர்களும் சிறு பிள்ளைங்க, இவர்களோ வரம் வாங்க முடியாது அப்படி என்று எனது தம்பியாக விளங்கக்கூடிய நடுவனாக விளங்கக்கூடிய ஆனால் அழகுமன் அர்ஜுன மகாராஜன் பார்த்து, அண்ணா, தாங்கள் போவதற்கு பொறுமை குணம் படைத்தவங்க, அவனோ வீரத்தில் பெரியவன், அதனால நான் போகிறேன் என்று சொல்லி எனது ஆனால் அழகுமன் அர்ஜுன மகாராஜன் சொன்னான் அந்த வார்த்தையை.
சிறு பிள்ளைங்க, வாங்க முடியாது யாரு? ஆமா, பெரியவன், யாரும் உங்க தம்பி.
ஆமா.
சரி.
அப்ப என்ன செய்தேன் தெரியுமா?
என்ன சாமி?
<laughs> நான் கை தட்டி என் மாமனை மண்ணை வைத்து கை தட்டி கேட்குன்னு சிரிச்சுவிட்டேன்.
உங்க மாமனை ஓ, கை தட்டி நீங்க சிரிச்சுட்டீங்க.
ஏன்?
ஏன், எதனால?
ஐயா, அர்ஜுனன் என்று சொன்னால் அழகிலே சிறந்தவன்.
ஆமா சாமி.
அழகிலே சிறந்தவன் யாராக இருந்தாலும் சரி ஆசைப்படுவாங்க.
ஆமா.
ஆனா கல்லுக்கு சேலை கட்டினா கூட பெண்ணா ஆனா என்று திறந்து பார்க்கக்கூடிய அர்ஜுனன் ஆகப்பட்டவன்.
ஆனா பெண்ணான்னு பாப்பாரு அர்ஜுனன். ஆமா.
இவன் வர வாங்குறது ஏது ஒன்னேது என்று நினைத்து நான் என் மாமனை மண்ணை வைத்து கைத்தட்டி சிரித்தேன்.
நினைத்து கை தட்டி சிரிக்கிறீங்க.
சிரித்த உடனே அட்டே, நம்மளை கண்டு கைத்தட்டி சிரித்து விட்டார் தாரா புகழ் படைத்த தர்மராஜன் எனது அன்னை.
உங்க அண்ணை.
இனிமேலும் நான் சென்று நான் வரவு உன் முகத்திலேயே முழிப்பதில்லை அப்படி என்று நீ கோபித்து என் தம்பியாக விளங்கக்கூடிய அர்ஜுன மகாராஜன் ஒன்று 6 பொழுது ஆகிவிட்டது.
என் முகத்திலே முழிப்பதில்லை ஓ, உங்க தம்பி கிளம்பி 6 பொழுதாயிருச்சு.
ஆமா. இன்னும் என்னுடைய தம்பியாக்கி என்ன இடைஞ்சல் வந்தது என்ன ஏது என்று தெரியவில்லை.
ஏது இடைஞ்சல் வந்தது ஒண்ணும் தெரியல.
அதனால எங்களுடைய நடுவிளக்கு குத்து விளக்காக விளங்கக்கூடிய கண்ண மாமன் இருக்கிறார். அவரை வரவழைத்து அவரிடத்திலே யோசனை கேட்டார் என்ன நடக்கும் என்று சொல்வார்.
இதுக்கு தக்க பதில் கிடைக்கும்.
அப்படி இருந்தாலும் கட்டிய மனைவி அரண்மனையில் இருக்கிறார், மன்னவர் அழைத்தார் என்று பாஞ்சால திரௌபதியா கொடிமண்டபத்திற்கு அழைத்து வா. பிறகு வந்து அவளிடத்திலே நான் ஒவ்வொரு வார்த்தையும் சொல்லுகிறேன்.
அப்படியாகட்டும். அப்படியாகட்டும்.
சென்று வருகிறேன்.